ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பானிபூரி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தான் இப்போ வந்து நான் ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். நாங்கள் வந்து ரெண்டு பேர் அப்படிங்கிறதுனால ஒரு கம்மியான குவான்டிட்டியில் ஒரு மீடியம் சைஸ் பொட்டேட்டோ தான் வேக போட்டிருக்கேன். அடுத்து என் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒரு பானிபூரி கிட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து ரெடிமேடாக நல்ல ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எங்கேனாலும் இப்போ கிடைக்கிது. ஒரு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் இது. அதில் உள்ள என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பாருங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஒரு ஸ்வீ ஒரு மசாலா ஒன்று கொடுத்துருப்பாங்க, பொட்டேட்டோவில் யூஸ் பண்ணுற மசாலா. அதுக்கப்புறம் அதில் அங்கே கொடுக்குற அந்த இது இதுக்கு தேவை அப்படின்னா இந்த ஸ்வீட் புளி தண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து என்னென்னா மின்ட், அந்த புதினா ரசம். ஓகேவா, இது எல்லாமே ரெடிமேடாகவே கொடுத்துருப்பாங்க. அது எப்படி செய்யலான்றதை காட்டுறேன். அதுக்கப்புறம் இது வந்துட்டு இதுதான் அந்த பானிபூரி. இதை தான் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். மொத்தம் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இது வந்து எப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பூரி இருக்கும். நல்லா ஒரு யூஸ்ஃபுல் தான், சுலபமாக முடிஞ்சிடும். ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா எதுவுமே கிடையாது. ரொம்ப சின்ன விஷயம் தான் பண்ணுறதுல, ஈஸியாக தான் இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன பண்ணுற போகிறோம் அப்படின்னா ஒரு நார்மலான ஒரு வடை சட்டி அதை எடுத்து வச்சாச்சு. இப்போ அந்த பேன் வந்து ஹீட் ஆனதும் இதில் வந்துட்டு தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் எக்ஸஸாகவே ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நல்லா அந்த பூரி வந்துட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பால் மாதிரி நமக்கு வந்து பொரிஞ்சு வரும். நல்லா ஆயில் ஹீட் ஆனதே யூஸ் பண்ணுங்கள். இந்த கேப்பில் நம்ம யூஸ் பண்ண அந்த பொட்டேட்டோ வந்துட்டு வெந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆவி வெளியே போனதும் நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். பொட்டேட்டோ பாருங்கள், இன்னமும் எனக்கு வந்து நல்லா ஒரு இதில் வெந்து வரலை. நான் இன்னும் கொஞ்சமே வாட்டர் ஆட் பண்ணி அகைன் அதை வேக வைப்பேன். இப்போது இந்த பேன் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இதில் பானிபூரி இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகி அதில் எப்படி எலும்பி வருதுன்னு தெரியுது பார்க்குறதுக்கு. நல்லா அப்படி கிண்டிக்கிட்டே இருங்க. அந்த ஆயில் படுற மாதிரி நல்லா கிண்டி கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா ஒரு பால் ஷேப்புக்கு நல்லா ரவுண்டாகி பவுன்ஸாக வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஷேப்பில் வந்துருச்சு. அந்த கலரும் வந்துட்டு நல்லா ரொம்பையும் ப்ரௌன் ஆயிடுச்சுன்னா அந்த பூரி வந்து கசக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனில் வர்ற வரைக்கும் நல்லா ரவுண்டாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் வந்துட்டு எல்லா ஒரு பூரியுமே ஒரு ஃபோர் ஃபோர் பீசஸாக போட்டு நான் வந்து பொரிச்சு எடுத்துக்கிறேன். நார்மலாக இது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு மோஸ்ட் ஃபேவரட்டானது தான். ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸும் கூட, சீக்கிரமாக செஞ்சிடலாம். மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். வேகமாக பொட்டேட்டோ பாயில் பண்ணோமா, இதை பொரிச்சோமா, சாப்பிட்டோமா, சீக்கிரமாக செஞ்சிடலாம். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து எல்லாமே போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன். உங்கள் யாருக்கெல்லாம் பானிபூரி பிடிக்குன்றதை நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து பானிபூரிங்கிறது ஒரு மோஸ்ட்டு ஃபேவரேட். எனக்குனாலும் சரி, என் ஹஸ்பண்ட்னாலும் சரி, நாங்கள் எல்லாருக்குமே இது வந்துட்டு ஒரு ரொம்ப ஒரு ஃபேவரேட்டாக சாப்பிடுவோம்.
பாருங்கள் எப்படி பொரிஞ்சு வருதுன்ட்டு. நாங்கள் வந்துட்டு அந்த பொட்டேட்டோ ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம். எங்களுக்கு வந்து அந்த மின்ட்டு சட்னி இருந்தாலே எங்களுக்கு போதும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு மீடியம் சைஸ் பொட்டேட்டோ ஸ்மாலாக ஒன்று போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை நிறையா யூஸ் பண்ணிக்கலாம் பொட்டேட்டோ. நாங்கள் ரெண்டு பேர் தான், எங்களுக்கு ஆக்சுவலாக பொட்டேட்டோ அப்படின்றத விட அந்த எங்களுக்கு அந்த தண்ணி தான் ரொம்ப தேவை. அதனால் நான் வந்து ஒரு பொட்டேட்டோ மட்டும் போட்டிருக்கேன். இப்போ வந்து எல்லா பானிபூரியுமே பொரிச்சு எடுத்தாச்சு. பார்த்தாலே நல்லா இருக்குல்ல, நல்லா கிறிஸ்பியாக நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா குண்டு குண்டு பால் மாதிரி வந்திருக்கு. நல்லா பொரிச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மின்ட்டு சட்னி ரெடி பண்ண போகிறோம். ஒரு சின்ன ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மின்ட்டு பேஸ்ட்டை அதில் வந்து நான் இப்போ போடுறேன். போட்டுட்டு இந்த இதுக்கு அந்த புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ தண்ணி, உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. அதில் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த புளிப்புக்கு அந்த காரம் இதுக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வந்து இது அதிகமாகவே நாங்கள் அதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்றதுனால நான் வந்து வாட்டர் கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணியிருப்பேன் இதில். நல்லா இது பண்ணிட்டு நல்லா ஒரு இதை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அந்த அப்போ தான் அந்த பேஸ்ட்டு வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகி அந்த வாட்டரோடு ஆட் ஆகும். அப்புறம் நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். எவ்வளோ வாட்டர் வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணி ஒரு நல்லா ஒரு ஸ்பூனோ ஏதோ ஒன்று வச்சு நல்லா ப்ளெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அதில் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஆக்சுவலாக இது வந்து ஒரு பொட்டேட்டோவில் யூஸ் பண்ணுற அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு மசாலா தான். எங்களுக்கு வந்து இதில் நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் அப்படின்றதுனால, ஏன்னா ஆக்சுவலாக இது வந்து மின்ட்டு தண்ணி வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், அதனால இது கொஞ்சம் உரப்பாக இருந்தால் எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால நாங்கள் வந்து இந்த வந்து ஒரு காரத்துக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சதை கண்டிப்பாக யூஸ் பண்ணணும், இல்லை அது வந்து ஆப்ஷனல் தான். எங்களுக்கு பிடிக்கும், பட் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி வேணால் பாருங்கள். இப்போ பொட்டேட்டோ வந்து நல்லாவே வெந்துருச்சு. பார்த்தாலே தெரியும் எப்படி சுட சுட ஆவி இருக்குது. ஏன்னா எங்களுக்கு வந்து பானிபூரி சாப்பிடணுன்ற அவ்வளோ ஆர்வத்தில் நாங்கள் வந்து அந்த சூடாகவே நான் வந்து அந்த உரிச்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். கையிலே வைக்க முடியலங்க, அவ்வளோ சூடு. ஆனாலும் பூரி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பொட்டேட்டோவெல்லாம் டிலே ஆகுதே அப்படின்ட்டு ஃபாஸ்ட்டாக எடுத்துகிட்ருக்கோம். இப்போ பொட்டேட்டோ வந்து நான் ஸ்கின்லாம் பீல் பண்ணிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இது வந்து ஒரு மேஷ் மேஷ் பண்ணணும். ஓவர் ஹீட்டாக இருக்குது அப்படின்றதுனால வந்து இந்த மேஷர் வச்சு பண்ணுறேன். உங்கள்கிட்ட அந்த மேஷர் இல்லை அப்படின்னா ஹீட் ஆறுனதுக்கப்புறம் கைட்டே பிசைஞ்சிக்கலாம். எங்களுக்கு வந்து ஓவர் ஹீட் அப்படின்றதுனால அப் அது வந்து குட்டியோட வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு குட்டி பாப்பா இருக்குது. அது வந்து எங்கள் பேபி தான். அவளுக்கு வந்து ஒன்றரை வயசு ஆகுது. அவளுக்கும் என்ன பண்ணுறோம் என்ன பண்ணுறோம் சாப்பிட ரொம்ப ஈகராக அவளும் ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா, அம்மா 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 அம்மான்ட்டு. அதனால் அவளுக்குமே அந்த ஈகர் தாங்க முடியல. நாங்கள் இது வரைக்கும் கொடுத்ததில்லை. பட் அவள் என்னவோ இருக்கே அப்படின்றதுனால ரொம்ப இதாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்புறம் அந்த பொட்டேட்டோவில் அந்த மிச்சம் உள்ள அந்த மசாலையும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு பொட்டேட்டோ அப்படின்றதுனால தான் நான் வந்து காரம் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ குட்டியாக அரிக்க வச்ச பல்லாரி வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஓவர் ஹீட்டுன்றனால நான் மேஷர் வச்சே பண்ணுறேன். அதுக்கப்புறமா இதில் சரி வரல அப்படின்றனால அடுத்து வந்து நான் ஸ்பூன் யூஸ் பண்ணி நல்லா எவ்வளோ தூரத்துக்கு நல்லா கிண்டி அந்த மசாலாவும் பொட்டேட்டோவும் நல்லா வந்து அப்படியே மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா மர்ஜ் பண்ணி நல்லா மசிச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு அந்த மசாலா வந்து பொட்டேட்டோவோட நல்லா மிக்ஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா எம்மி எம்மி அப்படி இருக்கும். எங்களுக்கு வந்து இந்த காரம் போதும் அப்படிங்கிறதுனால நான் வந்து மசாலா வந்து ஃபுல்லாக ஆட் பண்ணல. நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா அந்த உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பொட்டேட்டோ யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி காரமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம சாப்பிட ரெடி ஆகிட்டோம். எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் பாருங்கள், பொட்டேட்டோ, இது வந்து மின்ட் ரசம், இது வந்து பானிபூரி, பூரி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண வேண்டாம்னா, இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டாச்சு. சாப்பிட நான் ரொம்ப ஆர்வமாக உட்காந்து சாப்பிட்றேன். அப்புறம் பொட்டேட்டோ வைக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு நார்மலாக சொன்னேன் இல்லை உங்கள்கிட்ட, நாங்கள் வந்து அவ்வளோவா பொட்டேட்டோ நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதுனால பொட்டேட்டோ வந்து கொஞ்சமாக வச்சு அந்த ரசம் இப்போ ஆட் பண்ணுவேன். அவ்வளோதான், சாப்பிட்டாச்சு. ஓவர்.